சார்ந்த இடமும் தண்ணீர் தான். நேற்று சூரியன் வந்து இருட்டுக்கு வெள்ளையடிக்கும் இளங்காலையில் பொடிநடை போனேன் பூங்கா வழியே. அங்கே சந்தித்தேன் காலம் செலவழித்த மிச்சம் போன்ற கிழவர் ஒருவரை. துணைக்கு மகன் இல்லையா என்றேன். எனக்கே தண்ணி காட்டினான். துணைக்கு மகன் இல்லையா என்றேன். எனக்கே தண்ணி காட்டினான். தண்ணி தெளித்து விட்டேன் என்றான். சொந்தம் பந்தம் இல்லையா என்றேன். கைகழுவி விட்டதென்றான். உதவிக்கு வரவா என்றேன். இந்த ஊரே எனக்கு தண்ணி பட்ட பாடு என்றார். நீர் யார் என்றேன். பால்காரர் என்றார். நீர் யார் என்றேன். பால்காரர் என்றார். மொழியும் மொழி சார்ந்த இடமும் தண்ணீர் தான். உயிரை பூமியில் உற்பத்தி செய்ததும், பயிரை வளர்த்து பச்சை காத்ததும், நாகரிகங்கள் கற்றுத் தந்ததும், தட்பம் வெப்பம் பெற்றுத் தந்ததும், திடம் திரவம் வாயுவாய் இருப்பதும், தீமை நன்மை இரண்டும் செய்வதும், பறவைகள் இன்னும் இரவாதிருப்பதும், துறவிகள் இன்னும் துறவாதிருப்பதும், நாடுகளெல்லாம் சண்டை பிடிப்பதும், மாநிலமெல்லாம் சிண்டு பிடிப்பதும் தண்ணீர் தண்ணீர் தண்ணீர். தண்ணீர் போயின் தண்ணீர் போயின் கண்ணிலும் வராது கண்ணீர், கண்ணீர் சுரப்பிகள் காய்ந்து விடுவன. கடத்தப்பட்ட விமானத்தில் உள்ளிருந்த பயணிகள் உயிரை உலராமல் வைத்தது எது? கடத்தப்பட்ட விமானத்தில் உள்ளிருந்த பயணிகள் உயிரை உலராமல் வைத்தது எது? ஐநா சபையா, அதிரடி படையா? இல்லை, அந்த அரைக்குவளை நீரும் ஆரஞ்சு பழச்சாறும். மூளக்கூடாத மூன்றாம் உலகப் போர் மூண்டால் அது தண்ணீருக்காகத்தான் என்ற தகவல் இருக்கிறது. மூளக்கூடாத மூன்றாம் உலகப் போர் மூண்டால் அது தண்ணீருக்காகத்தான் என்ற தகவல் இருக்கிறது. இந்த பூமி கொண்ட நீரில் 97% உப்பாய் போனது. 1% தண்ணீர் ஆழத்தில் புதைந்தது. 1% தண்ணீர் துருவத்தில் உறைந்தது. மிச்சமுள்ள 1% தான் மொத்த ஜீவன் பருகுவது. உலக மனிதா, நீர் குறையும் அறிகுறிதான் போர் பெருகும் அறிகுறி. போர் சுருக்க நீர் பெருக்கு. உபரி தண்ணீர் வழியாத வரைக்கும் தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். உபரி தண்ணீர் வழியாத வரைக்கும் தண்ணீரை அவனவன் தண்ணீர் என்பான். காவிரியே காவிரியில் கலக்காத போது கங்கை எப்படி காவிரி கலக்கும்? காவிரியே காவிரியில் கலக்காத போது கங்கை எப்படி காவிரி கலக்கும்? ஆகவே மனிதா, உலக நதிகளை ஒன்றாக்கு, தொழில்நுட்பம் பெருக்கு, துருவங்கள் உருக்கு, உருகும் நீரை உலக நதிகளில் இறக்கு, கடல் நிலம் கடந்து ராட்சச குழாய் வழி பீச்சு, பாலைவனம் பாய்ச்சு, உலக மானுடம் ஒரே தண்ணீர் குடிக்கட்டும்.